நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பதிவு தான் போட முடியுது. ஏன்னா நமது தொடர்ந்து வேலை பளுவின் காரணமாக ஒரு பதிவு தான் நம்ம வந்து அப்லோட் பண்ண முடியும். கண்டிப்பாக சிரமத்துக்கு மன்னிக்கவும். நண்பர்களே, இன்று வந்து பார்க்குறது என்னன்னா TNPSC group 2 result. இது மெயின்ஸ் வந்து ரிசல்ட் வெளியிடப்பட்டது. அதே மாதிரி சர்டிஃபிகேட் வந்து அப்லோடு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. நண்பர்களே, இதில் வந்து phase 2 result எப்போ வரும் அப்படின்ற மாதிரி வந்து தேர்வர்கள் கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த phase 2 result வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வெளியாவது ரொம்ப சிரமமே, சரிங்களா? ஏன்னா போதுமான அளவு வந்து அவங்க 5000 பேர் வந்து அவங்க தேர்வாகியுள்ளனர். எனவே வந்து இதிலே வந்து அவங்க அந்த ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே தேர்வர்களை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தற்போது வரை phase 2 result பற்றி எதுவும் அப்டேட்டு இல்லை. நன்றி, வணக்கம்.